நீங்கள் மட்டும் எங்களுக்கு ஓட்டு போடலைன்னா உங்களுக்கு நாங்கள் ஒரு பைசா கூட நிதியை செலவு பண்ண மாட்டோம், உங்களுக்கு நாங்கள் ஏதாவது செய்யணும்னா ஒழுங்கு மரியாதையாக எங்கள் கட்சிக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு NDAவினுடைய நிதியமைச்சர் பேசியிருப்பது என்பது இந்தியா முழுக்க அதிர்வலைகளை கிளப்பி இருக்கிறது. இதை விட முக்கியம், பாஜக NDA Sarkar, NDAவில் 2 கூட்டணி கட்சிகள் பாஜகவுக்கு எதிராக போர்க்குரல் எழுப்பியிருக்கிறார்கள். பாஜக மேல மண்ணவாரி தூத்தாத குறையா அதனுடைய துணை முதலமைச்சர் நீங்க அழிஞ்சு போவீங்க, என் கட்சியில் இருக்கிற ஆட்களை தூக்கிட்டு போக ட்ரை பண்ணீங்கன்னா உங்களுக்கு ராவணனை போல அழிஞ்சு போறதுங்கிறது தடுக்க முடியாது அப்படின்னு நேரடியாக சாபம் கொடுத்திருக்கிறார் மகாராஷ்டிராவினுடைய ஏக்நாத் ஷிண்டே. இன்னொரு பக்கம் கூட்டணிகள்லாம் இல்லை, எனக்கு தான் ஓட்டு போடணும்னு நேரடியாக போய் ஓட்டு கேட்க போன இடத்திலேயே மேடையிலே மிரட்டக்கூடிய வேலையை அஜித் பவார் தொடங்கி இருக்கிறார். என்ன நடக்கிறது மகாராஷ்டிராவில்? ஒரு உள்ளாட்சி மன்ற தேர்தல் ஆளுங்கட்சியினுடைய கூட்டணியை மூன்றாக உடைத்திருக்கிறதா என்கிற செய்தி இப்போது பேசுபொருளாக மாறி இருக்கிறது. அதனுடைய பின்னணியை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ்குரலின் Valavan Exclusive செய்தி தொகுப்பு. BMC அப்படின்னு சொல்லக்கூடிய பிரிஹன் மும்பை கார்பரேஷன், நம்ம சென்னை GCC greater Chennai corporation எப்படி ஒன் ஆஃப் the oldest கார்பரேஷனும் அந்த மாதிரி மும்பைக்கும் அதனுடைய வரலாற்று ரீதியாக இருக்கிறது. நீங்கள் மகாராஷ்டிரா தான் இந்தியாவிலே மிகப்பெரிய அளவுக்கான பொருளாதார தலைநகரமாக எடுத்துக்கலாம். ஸோ அங்கே வந்து அதனுடைய அந்த அதை யார் கட்டுப்படுத்துகிறாங்களோ அவங்களுக்கு பெரிய அளவுக்கு கட்சிக்கு பணப்புழக்கம் இருக்கும். ஏன்னா நீங்கள் வடகிழக்கில் ஒரு 4-5 ஸ்டேட்ஸ், குட்டி குட்டி ஸ்டேட்ஸ், அந்த மாநிலத்துக்கே போடுற பட்ஜெட்டை விடவும் இங்கே நீங்கள் கார்பரேஷனில் பெரிய அளவுக்கு பட்ஜெட் போடலாம். கடந்த காலத்தில் மேயராக இருந்த பலர் பல ஆண்டுகள் அமைச்சர்களாக, மத்திய அமைச்சர்களாக, முதலமைச்சர்களாக போனது அப்படிங்கிறதெல்லாம் அதுக்கு இருக்கக்கூடிய ஒரு பாரம்பரியமான வரலாறு. ஸோ இப்போ இந்த பிஎம்சிக்கான தேர்தல் மகாராஷ்டிராவில் நடக்கிறது. இந்த தேர்தல் தான் இருக்கக்கூடிய எல்லா கூட்டணிக்குள்ளும் குண்டு வைத்ததாக மாறி இருக்கிறது. ரொம்ப முக்கியமாக நம்ம ஏன் ஆளுங்கட்சியை பார்க்குறோம்னா, அவங்க தான் இன்னைக்கு பெரிய அளவுக்கான ஒரு என்ன சொல்றது, ஒரு டெமான், ஒரு டீமன் மாதிரி இன்றைக்கு அவங்க பெரும் அளவுக்கு அசுர பலத்தோடு இருக்கிறார்கள். NDA ஏற்கனவே அப்படிதான் அப்படின்னும் போது அதுதான் இப்போ சிக்கலாக மாறி இருக்கு. நம்ம அஜித் பவாரினுடைய பேச்சை பார்க்கறதுக்கு முன்னாடி இவர்கிட்ட இருந்து தொடங்கலாம். Arrogance caused Ravana's downfall, Eknath Shinde wailed dig at BJP அப்படிங்கிற செய்தியை the new Indian express வெளியிட்டிருக்கிறது. ஆணவத்தினால தான் ராவணன் அழிஞ்சு போனா, அவன் செஞ்ச விஷயங்கள் எல்லாம் ஒரு பக்கம், அதை விட முக்கியமா அந்த ஆணவம் இன்றைக்கு நிச்சயமாக அதாவது யார் யாரெல்லாம்னா டிக்டேட்டர்ஷிப் பெரிய அளவுக்கு எதேச்சாதிகாரத்தோட சர்வாதிகாரத்தனத்தோட வருகிறவர்களுக்கும், அத்தாரிட்டேரியனிசம் நாங்கள் வச்சதுதான் சட்டம் என்று ஆதிக்க மனப்பான்மையோடு வருகிறவர்களுக்கும், இதெல்லாம் நாங்கள் ஏற்கனவே பார்த்து கடந்து வந்துட்டோம், எங்கள் கட்சிக்கு பின்னாடி வந்து கட்சியை உடைக்கணுங்கிறதுக்கு ஆட்களை தூக்கிட்டு போகணும்னு யாராவது நினைச்சா அவங்க வீழ்ந்து போவது அழிந்து போவது என்பது தடுக்க இயலாதது அப்படிங்கிறத நேரடியாக துணை முதலமைச்சர் ஏக்நாத் ஷிண்டே குறிப்பிடுறார். இப்போ யாரை குறிப்பிடுறாரு? ஒருவேளை உத்தவ் தாக்கரேவா இருக்குமா, இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சரத்பவாரா இருக்குமா, இல்லை காங்கிரஸ்ல யாராச்சும் இருக்குமானா, காங்கிரஸ்ல இருந்த ஆட்களை அப்புறம் நீங்கள் ஏற்கனவே பிஜேபியில் கூப்பிட்டுட்டு போய் சேர்த்துட்டீங்க, இப்போ இருக்கிறவங்களும் பெரிய அளவுக்கு இல்லைன்னும் போது அப்போ அது யாரு அப்படிங்கிற கேள்வி வருகிறது. அதற்கு பதில் தான் 2 நாட்களுக்கு முன்பாக டெல்லியில் நமக்கு தெரிய வந்தது. நியூ இந்தியன் எக்ஸ்பிரஸினுடைய செய்தியை பார்க்குறோம். Shinde gets no relief from Amit Shah as BJP pushes ahead with expansion plan என்கிற செய்தியை பார்க்கிறோம். ஏக்நாத் ஷிண்டே டெல்லி போறார், அமித்ஷாவை பார்க்கிறார். 50 நிமிடங்களுக்கு மேலே சந்திப்பு நடந்திருக்கிறது. ஆனால் அவர் சொன்ன எந்த விவகாரங்களையும் அவர்கள் கருத்தில் கொள்ளவில்லை. அமித்ஷா அவர்கள் அதை நான் செய்கிறேன் அப்படின்னு எதுவும் சொல்லலை. எதுக்கு போனார் அப்படின்னா, ஏக்நாத் ஷிண்டே தரப்பிலிருந்து எம்எல்ஏக்களை விலை வாங்கி கூட்டணி கட்சி துணை முதலமைச்சராக இருக்கிறாரு, அவங்க எம்எல்ஏக்களே விலைக்கு வாங்குற வேலையை தொடங்கி இருக்கிறாங்க. அதன் விளைவாக ஏக்நாத் ஷிண்டேவுக்கும் இங்கே ஆளுங்கட்சிக்கும் பெரிய சண்டை வருகிறது. என்ன பண்றாரு, மகாராஷ்டிராவினுடைய பாஜக பிரசிடென்ட் மாநில தலைவராக இருக்கக்கூடிய ரவீந்திர சவான் மீது பல குற்றச்சாட்டுகளை வைக்கிறார். இந்த அத்தனை குற்றச்சாட்டையும் அமித்ஷா அவர்கள் பொறுமையாக கேட்டுவிட்டு உடனடியாக நான் எதுவும் பண்றேன் அப்படிங்கிற வாக்குறுதிகளை கொடுக்கல. நீங்கள் போய் எலெக்ஷனை பார்த்து நல்லபடியாக முடிங்க, அதுக்கு மேலே எதுவும் போகாமல் நாங்கள் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறத பார்த்து பண்ணிக்கலாம், நீங்கள் இப்போ போய் இப்போ உள்ளாட்சி மன்ற தேர்தலில் சிறப்பாக முடிச்சுட்டு வாங்க என்பதாகத்தான் அவர் நடத்தி இருக்கிறார்னு இப்போ நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அப்போ ஷிண்டே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவர் மிகப்பெரிய ஏமாற்றத்தோடு திரும்ப வந்துட்டு தான் இன்னைக்கு அவங்க மத்தியில் ஆளுங்கட்சியாக இருக்கிறாங்க, மாநிலத்தில் ஆளுங்கட்சியாக இருக்கிறாங்க. நம்ம முதலமைச்சராக இருந்தோம், நம்மளை கொண்டு வந்து துணை முதலமைச்சராக போட்டாங்க. இந்த சூழலில் அவர் வேற வழி இல்லாமல் தன்னுடைய இயலாமையை சாபம் விடுகிற நிலைக்கு போயிட்டார். அதுவும் ராமராஜ்யம் அமைக்க விரும்புகிற பாஜகவுக்கு ராவணனை ஒப்பிட்டு நீங்க ராமர்கள் அல்ல ராவணர்கள் என்கிற இடத்திலிருந்து அவர் தன்னுடைய கருத்தை பதிவு செய்திருக்கிறார் ஏக்நாத் ஷிண்டே அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கிறது. ஏக்நாத் ஷிண்டே இந்த பக்கம் அப்படின்னா அடுத்தது கூட்டணியை இப்போ இதில் ஆக்சுவலாக யார் மகிழ்ச்சியாக இருப்பானா, உத்தவ் தாக்கரே தான் மகிழ்ச்சியாக இருப்பார். எப்போ நான் பாட்டுக்கு உன்னை அமைச்சராக வச்சுருந்தேன், பிரதான அமைச்சராக தான் நீ இருந்த, என்ன பண்ண இங்கே 3 கட்சியாக சேர்ந்து கூட்டணியில் இருக்கும்போது உடச்சிக்கிட்டு போனேன், 40 பேர் வரைக்கும் கூப்பிட்டு போய் அங்கே சேர்ந்து முதலமைச்சராக வேற ஆனேன். இப்போ என் கட்சியை ஒன்றும் இல்லாமல் ஆக்கிட்டு கொண்டு போயிட்டு இப்போ நீயும் அங்கேருந்து ஏதாவது ஜெயிச்சுட்ட, இல்லை முதலமைச்சராகவே கண்டினியூ பண்ணனா பரவாயில்ல, கூட்டுட்டு போன எம்எல்ஏவே அவங்க கிட்ட பறி கொடுக்குறியே அப்படின்னு உத்தவ் தாக்கரே உள்ளபடியே மகிழ்ச்சியாக இருப்பார். அவர் இப்போ ராஜ் தாக்கரேயோட சேர்த்து அவங்க 2 பேரும் இணைந்த கைகளாக அண்ணன் தம்பி 2 பேரும் எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணுறாங்க. எம்என்எஸும் அதே போல் சிவசேனா இது பாலா சாஹிப் இது இந்த தாக்கரே இருக்கார் இல்லையா, பால் தாக்கரே, அவருடைய அந்த ஃபேக்ஷனும் அங்கே ஒன்றா கண்டெஸ்ட் பண்ணுறாங்க. ஆளுங்கட்சி மட்டும்தான் பிரிஞ்சிருக்காங்கன்னா எதிர்கட்சியும் பிரிஞ்சு தான் இருக்கு. ஏன்னா 227ன்னும் போது காங்கிரஸ் 100 சீட்டு கேட்குது, சரத்பவார் 100ங்கிறாரு, உத்தவ் தாக்கரே 100ங்கிறாரு. இப்படியே பார்த்தா மொத்தம் 300 சீட்டு வேணும். பக்கத்தில் இருக்க குஜராத்து இல்லை அதையும் தாண்டி விட்டா இந்த அப்படியே அந்த பக்கம் போய் பாகிஸ்தான் வரைக்கும் கேட்பாங்க போல இருக்கு சீட்டு. அதனால அந்த வேலைக்கு ஆகாதுங்கிறதுனால பிரிஞ்சு போயிடலாம், தனித்தனியாக பார்த்துக்கலாம் லோக்கல் எலெக்ஷனில் என்கிற நிலைக்கு அங்கே இந்தியா பிளாக் வந்துருச்சு. இது போக அகிலேஷ் யாதவ் கிளம்பி போய் நாங்கள் செல்வாக்கு இருக்கிற இடத்துல நிற்போம், சமாஜ்வாதி கண்டெஸ்ட் பண்ணதுன்னு அவர் தனியாக போடுறாரு. ஆம் ஆத்மி அரவிந்த் கெஜ்ரிவால் சும்மா இருக்க மாட்டார், அவரும் போயிட்டாரு. ஆனால் இங்கே எங்கன்னா எதிர்கட்சிகள் ஏறத்தாழ கடந்த நாடாளுமன்ற தேர்தல் 2024க்கு பிறகு அந்த பெரிய அளவுக்கு சேர்ந்தெல்லாம் ஒரு பாலிடிக்ஸும் பண்ணலை. அப்போ அப்படி இருக்கும்போது இந்த சூழலை நம்ம கருத்தில் கொண்டோம்னா எதிர்கட்சிகள் இன்னைக்கு அவங்க கிட்ட இழக்கிறதற்கு ஒன்றும் இல்லை, இருந்ததெல்லாம் ஏற்கனவே இழந்துட்டாங்க. அவங்க பிரிஞ்சு போனாலும் கூட்டணி இல்லாமல் போனாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் நீங்கள் ஒரு கவர்மெண்ட்டை நடத்திக்கிட்டு இருக்கும்போதே ரெண்டு துணை முதலமைச்சர்கள் முதலமைச்சரை மீறி இல்லை பெரிய கட்சியை மீறி பேசுகிறாங்க அப்படின்னா அந்த இடம் சிக்கலுக்குரியதாக மாறுகிறது. இதில் ஒரு படி மேலே போய் அஜித் பவார் பேசியது ஏறத்தாழ நம்ம நிர்மலா சீதாராமன் அவர்கள் இங்கே வந்து தமிழ்நாட்டில் பேசுறத அவர் அங்கே மராத்தியில் வேற வெர்ஷனில் பேசின மாதிரி தான் தெரியுது. ஒரு மினியேச்சராக வர நம்ம கருத்துல, ஏன்னா ரெண்டு பேருமே நிதியமைச்சர்கள் அப்படிங்கிறது நம்ம கருத்தில் கொள்ளணும். என்ன அங்கே அவர் எம்எல்சியாக இல்லை எம்எல்ஏவாக சில சமயங்கள் நின்றுப்பார், மேடம் நேரடியாக எலெக்ஷனில் நின்னதில்லை அப்படிங்கிறது தனி விவாதம். அஜித் பவார் என்ன பேசியிருக்காரு பாருங்க, you have votes, I have fund. Ajit Pawar wants voters to back NCP or lose aid. இதுதான் ரொம்ப முக்கியமானது. உங்ககிட்ட ஓட்டு இருக்கு, அதுவும் எஸ்ஐஆர் நடத்துனாங்கன்னா இருக்கிற ஓட்டு எல்லாருக்கும் இருக்குமான்னு தெரியாது, இன்னும் மகாராஷ்டிராவில் நடத்தலை. உங்ககிட்ட ஓட்டு இருக்கு, என்கிட்ட நிதி இருக்கு. இப்போ நான் அந்த நிதியை உங்களுக்கு கொடுக்கணும், உங்களுக்கு செலவு பண்ணணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், எனக்கு ஓட்டு போடணும். நீங்கள் எனக்கு வாக்களித்தால் உங்களுக்கு நான் ஏதாவது செய்வேன், திரும்ப செய்வேன். இல்லைன்னா உங்களுக்கு எந்த திட்டத்தையுமே நாங்கள் வெளியிட மாட்டோம். அவர் இப்போ வாக்களிக்க சொல்லி யாரு கேட்குறாருன்னா கூட்டணி ஆட்சியில் இருக்கக்கூடிய NDAக்கு கேட்கல, என்சிபிக்கு ஓட்டு போடுங்கிறாரு. ஏனென்றால் நீங்கள் பாஜக, சிவசேனா, இவர் ஷிண்டே அணி, தேசியவாத காங்கிரஸ்ல ஏன் அணிக்கு ஓட்டு போடுன்னு கேட்காம என் கட்சிக்கு ஓட்டு போடலன்னா உங்களுக்கு கிடையாதுங்கிறாரு. அதுக்கு அர்த்தம் கூட்டணியை உடைத்து கொண்டு அவர் தனியாக நிற்கப் போகிறார் என்பது அர்த்தம். எப்படி அப்படின்னா இது அவரை கழட்டி விடுறது அப்படிங்கிறத பிஜேபி ஏற்கனவே முடிவெடுத்துருச்சு. The new Indian எக்ஸ்பிரஸ்ல பார்க்குறோம், BJP likely to ditch Ajit Pawar led NCP in BMC elections over Nawab Malik row அப்படிங்கிறது பார்க்க வேண்டியிருக்கு. என்னன்னா நவாப் மாலிக்கினுடைய சமீபத்திய ஸ்டேட்மெண்ட்ஸ் அப்படிங்கிறது பிஜேபி வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்சிபி கூட போகிறதுக்கு அவருடைய மும்பை யூனிட் பிரசிடென்ட் வந்து பார்த்தீங்கன்னா பெருமளவுக்கு நவாப் மாலிக்கோட இணைந்து வேலை பார்க்கறதுங்கிறது அவங்களுடைய ஹிந்து ஓட் பேங்கே டிஸ்டர்ப் பண்ண வாய்ப்பு இருக்கு என்பதாக அவங்க ஒரு விஷயத்த சொல்றாங்க. ஆனா அடிப்படையில் நவாப் மாலிக் காரணமான அதை விடவும் மிக முக்கியமா அவருக்கு ஏற்கனவே ஒரு ப்ராப்பர்ட்டியை பறிச்சுக்கிட்டாரு அப்படிங்கிறதெல்லாம் அவர் மீது விமர்சனங்கள்லாம் இருக்கு. பெரிய அளவுக்கு நிலத்தை அடிச்சு பிடுங்கிட்டாரு, போனார் வந்தார் அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டுகள் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இது போக பிரஃபுல் பட்டேல் இன்னொரு பக்கம் அவருக்கு நீங்க அஜித் பவார் ஒரு விஷயம் கவனிக்கணும், இன்னைக்கு NDAல தான் அவர் இருக்காரு, இங்க துணை முதலமைச்சராக இருக்கிறார். ஆனால் மோடி அரசு மத்திய அமைச்சரவையில் ஒரு இணை அமைச்சர் பதவி கொடுக்கிறேன்னும் போது அஜித் பவார் வாங்க மறுத்து விட்டார் அப்படிங்கிறத அடிக்கோடிட்டு பார்க்கணும்.
ஏன்னா அஜித் பவாருக்கு ஏற்கனவே ராஜ்யசபால பிரஃபுல் பட்டேல் ஜெயிச்சிருக்கிறாரு. ஆனால் பிரஃபுல் பட்டேல் என்ன சொல்லிட்டாரு, எனக்கு கொடுத்தா கேபினெட் தான் கொடுக்கணும், இணையமைச்சர் கொடுக்கக்கூடாது. ஏன்னா கடந்த காலத்தில் டாக்டர் மன்மோகன் சிங் அவர்களினுடைய அமைச்சரவையில் நான் வந்து மத்திய கேபினெட் அமைச்சராகவே இருந்துட்டேன். கேபினெட் அமைச்சராக இருந்த நான் இணையமைச்சராக வருவது என்பது ஒரு டீ ப்ரமோஷன் மாதிரி எனக்கு இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு சிட்டியில் கமிஷனராக இருந்தவரை கொண்டு போய் ஏதோ ஒரு ஸ்டேஷனில் எஸ்ஐயாக போட்டால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ அந்த பொசிஷனில் இருந்துட்டு நான் அதுக்கு அடுத்த லெவலில் அடுத்த கேடரில் கீழே போக மாட்டேன் அப்படின்னு பிரஃபுல் பட்டேல் அதை மறுத்துட்டார். இன்னைக்கு வரைக்கும் மத்திய அமைச்சரவையில் மோடி இணையமைச்சர் பதவி கொடுத்தும் அஜித் பவார் தரப்பில் வாங்கலை. அதுக்கு இன்னொரு காரணம், அவங்க ஒன்னோ ரெண்டோ தான் லோக்சபாவில் ஜெயிச்சாங்க. பிரஃபுல் பட்டேல் இப்போ ராஜ்யசபாவில் இருக்கிறாரு. ஸோ இந்த சிக்கல்கள் ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருந்தாலும் சமீபத்தில் பார்த் பவார், அஜித் பவாருடைய மகன், ஒரு நிலத்தை வாங்கி பெரும் அளவுக்கு அதில் சிக்கலாகி தலைவன் வசமாக சிக்கிட்டாங்க. அதை விசாரிப்பதற்கு துணை முதலமைச்சருடைய மகன் அவர் நடத்திய அந்த வந்து வெளிப்படையாக சிக்கிய நில அபகரிப்பது என்ன அப்படின்னா, என்ன சொல்லப்படுதுன்னா, தலித் மக்களுக்காக, பட்டியலின மக்களுக்காக அவங்களுடைய வளர்ச்சிக்காக ஒதுக்கப்பட்ட நிலம் அப்படிங்கிறத நேரடியாக அவங்க கம்பெனி மூலயமா அந்த இடத்த கையகப்படுத்தி இருக்கிறாங்க. அது அவங்களுக்கு சேல் பண்ணியிருக்க கூடாது அப்படிங்கிறதுல போய் அந்த ரிஜிஸ்டார் யார் மாற்றினாங்க, யார் பணம் வாங்கினது, ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணது, இவங்களெல்லாம் சஸ்பென்ஷனில் போட்டு விசாரிக்கிறதுக்கு குழு அமைத்து விட்டார்கள். ஆனால் பார்த் பவாரின் மீது, அஜித் பவாரினுடைய மகன் மீது ஒரு வழக்கை கூட பதிவு செய்யவில்லை. அந்த வழக்கு விசாரணை இது எதுக்குள்ளேயுமே கொண்டு வராமல் காப்பாற்றிருக்கிறாங்க. இது கூடுதல் சிக்கலாக மாறி இருக்கிறது. அதாவது என்னன்னா, நீங்க எப்படி பார்த்தாலும் சரி, ஏதாவது காரணத்தை சொல்லி கைட்டு வேணும்னு தான் பார்த்தோம். ஏன்னா தலைவன் 100 சீட்டு கேட்கறான், நமக்கு அவ்வளவெல்லாம் கொடுக்க முடியாது, கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. நம்மளே இருக்கிற 227 நின்றுவோம். இதுக்கு நடுவில் ஒரு கூத்து, முதலமைச்சருடைய உறவினர்கள் எலெக்ஷன்ல எதிர்க்க நின்ன எல்லாரையும் வாபஸ் வாங்க வச்சுட்டு அண்ணா போஸ்டா செலக்ட் ஆயிட்டாங்க இவர் தேவேந்திர ஃபட்னாவிஸனுடைய உறவினர்கள் அப்படின்னு ஒரு 2-3 கார்பரேஷன் கவுன்சிலர்ஸாக அண்ணா போஸ்டா செலக்ட் ஆகி அது அறிவிக்கப்பட்டதுலையும் இப்போ சிக்கல் ஓடிக்கிட்டு இருக்கு. அது தனி விவாதம். அதுல எப்படி சொந்த கூட்டணி கட்சியை சேர்ந்தவர்கள் கூட பிரிஞ்சு போய் தான் நிற்கிறாங்க. வேட்புமனு எப்படி தாக்கல் செய்யாமல் போனார்கள் அப்படின்னா கீழே காம்ப்ரமைஸ் ஆகி செட் ஆயிட்டாங்கிறது தான் அதனுடைய பதிலாக இருக்கிறது. அப்ப என்னன்னா, ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஆரம்பத்திலேயே அஜித் பவாருக்கு தெரியும், நீங்க எப்படி நீ கைட்டு விட்டு தான் போக போறீங்க, உனக்கு ஓட்டே கிடைக்காம நான் பண்ணேன்னா என்ன பண்ணுவேங்கிற நினைப்புல தான் வந்து வாக்காளர்களே மிரட்டக்கூடியதாக, உனக்கிட்ட ஓட்டு இருக்கு, என்கிட்ட நோட்டு இருக்கு, நீ ஓட்டை எனக்கு போட்டினா உனக்கு நான் நோட்டை எடுத்து செலவு பண்ணுவேன், இல்லைன்னா திட்டத்தை அறிவிச்சது முதலமைச்சராக இருக்கலாம், நிதி அமைச்சராக இருந்து ஃபண்டை நான் தான் தரணும், அதனால கொடுக்க முடியாதுன்ட்டுனா என்ன பண்ணுவேன், நேரடியாக போய் வாக்காளர்களிடம் மிரட்டுகிற துணி. இப்போ ஒன்று இப்படி பேசினதுக்கு, அதாவது என்னன்னா, இப்படி நான் பேசிட்டேன், இப்படி தான் பேசுவேன், முடிஞ்சா என்னை கூட்டணியிலேருந்து வெளியேற்றுறேன்னு என் மேலே முதலமைச்சராக நடவடிக்கை எடுக்க சொல், நீ முடிஞ்சா செஞ்சு பாருன்னு, அதாவது நீ வெளியே அனுப்புன்னுட்டு சவால் விடக்கூடிய கணக்காகவும் அது போகும்.
அமைதியாகவே இருந்துட்டாங்கன்னா நம்ம வந்து இவர் சொல்கிற மாதிரி தான், அந்த கடையை வந்து பூட்டிட்டு போயிட்டா நம்ம அவனை விரட்டிட்டு போவோம், அவன் பூட்டிட்டு விரட்டிட்டு வந்தானா நம்ம இந்த பக்கம் ஓடிடுவோங்கிற மாதிரி வடிவேலு சொல்கிற மாதிரி அந்த லெவலுக்கு அவர் இப்போ வாண்டடாக போய் வம்பிழுப்பதாகவும் இதில் ஒரு பொலிட்டிக்கல் மெசேஜிங்கை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ இதெல்லாம் சேர்ந்து இன்றைக்கு மிக்ஸ் ஆகி வந்திருக்கக்கூடிய சூழலில் தான் இன்னைக்கு ஏக்நாத் ஷிண்டே ஒரு பக்கம், அஜித் பவார் இன்னொரு பக்கமாக இருக்கிறார்கள். ராவணன் என்கிற உதாரணம் இப்போதைக்கு வந்திருக்கிறது. இன்னும் பழைய கதைகள் பலதும் தோண்டப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இல்லை, ஆக்சுவலாக என்னன்னா மிக அதிகமான ஆட்களை சிவசேனாவும் தேசியவாத காங்கிரஸையும் விட பிஜேபிக்கு பறி கொடுத்தது காங்கிரஸ். அவங்களுடைய முன்னாள் முதலமைச்சர்கள்லாம் போய் வரிசையாக சேர்ந்து அங்கே ராஜ்யசபா மெம்பராகி அடுத்தடுத்து போயிட்டாங்கிறதெல்லாம் பார்க்க வேண்டியிருக்கு. என்சிபியில் ஒரு பெரிய மனுஷன் இருக்காப்புல, அவர்லாம் ஏறத்தாழ கடந்த 35 வருஷத்தில் 9 சீஃப் மினிஸ்டர் மாதிரி இருக்கிறாங்க. 9 11 சீஃப் மினிஸ்டர் வரைக்கும் அங்கே மாறி இருக்காங்க. நீங்கள் எல்லாருக்குள்ளேயும் அப்படியே கட்சியில் ஆளை அனுப்புவாங்க, ஏதாவது ஸ்கேம் வரும், வெளியில் போவாங்க, அப்படிலாம் வந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன். 35 வருஷத்தில் 23 வருஷம் ஒருத்தர் அமைச்சராக இருந்திருக்கிறாப்புல, அவர் பிஜேபிக்கு ஓடி போயிட்டாருங்கிறதெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. ஸோ இப்போதைக்கு 2 all is not well in NDA Maharashtra அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. எலெக்ஷன் நெருக்கத்தில் இன்னும் பல விஷயங்கள், பல குற்றச்சாட்டுகள். இதுக்கு நடுவில் ஆதித்யா தாக்கரே ஓட்சோரி அலிகேஷன்ஸ் எல்லாமும் வச்சிருக்கிறாரு. அதை வாக்காளர் பட்டியலில் வேலை பார்த்துருக்குறாங்க, உள்ள நிறைய நீக்கப்பட்டிருக்குன்னெல்லாம். அது எப்படி போகுது அப்படிங்கிறத பொறுத்து மேற்கொண்டு அதனுடைய அப்டேட்ஸோடு நம்ம சந்திக்கலாம் இன்னொரு காணொலியில்.